நண்பர்களுக்கு வணக்கம். கடல் மீன்களில் சர்வ சாதாரணமாக எல்லா டைம்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு மீனுன்னா பாறை. பாறை மீனில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் கட்டாப்பாறைன்னு ஒரு மீன் இருக்குது. இந்த கட்டாப்பாறையை சுட்டா கூட மணக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு கட்டாப்பாறையோட விலை எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. அந்த அளவு பிரபலமாக்கி விட்டுட்டாங்க.
பிரபு
நூறு கிராம் சைஸ்ல இருந்து பதினஞ்சு கிலோ சைஸ் வரைக்கும் சென்னை மார்க்கெட்டுகளில் பாறை மீன்கள் சர்வ சாதாரணமாக கிடைக்கும்.
இது
பாறை மீனோட ஒவ்வொரு வகையிலையும் ருசி வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கும். நான் முதல்ல கையில் வச்சிருந்தேன் பார்த்தீங்களா கண்ணாடி பாறை, அவன் வந்து வேற லெவல்ல இருப்பான்.
மா
மற்ற பாறை வகைகளை மாதிரி இந்த கண்ணாடி பாறை அதிகமாக கிடைக்குமா அப்படின்னா அந்த அளவுக்கு கிடைக்காது. இது வந்து வாடை காத்துன்னு சொல்லுவாங்க. அது அதிகமாக இருக்கும்போது தான் மாட்டுன்னு சொல்லி மீனவர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். கட்டா பாறையை எந்த அளவுக்கு பிரபலமாக்குனாங்களோ அதே அளவுக்கு இன்னொரு மீனுமே ரொம்ப பிரபலமாக இருக்கு. அது பேர் மாமியா பாறை. இந்த மாமியா பாறை உண்மையிலுமே ரொம்ப ரேராக தான் கிடைக்குது.
எ
எப்படியாவது ருசி பார்த்து போறேன்னு சொல்லிட்டு பல நாளாக தேடி இருந்த மீன் வகையில இவனும் ஒருத்தன்.
ரெ
ரெண்டு மீன் கிடைச்சது. இந்த ரெண்டு மீனையும் சுத்தம் பண்ணி எடுத்து டைமண்ட் கட்டிங் போட்டு எடுத்துட்டு வந்தோம். முழு மீனாக தான் இன்னைக்கு பொரிச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு முழு மீனாக மசாலா அப்ளை பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு நல்லா மசாலால ஊறின மீனை எடுத்து தோசைக்கல்ல போட்டு பொத்துனாப்புல அங்கிட்டு ஒரு பரட்டு இங்கிட்டு ஒரு பரட்டு பரட்டி எடுத்து அந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறம் அப்படி பிச்சு பார்த்து பாருங்க, பஞ்சு மாதிரி வந்ததுங்க.
நா ப.
மற்ற பாறை மீன் மாதிரி தான் டேஸ்ட் இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் ஒரு வாய் எடுத்து வச்சேன். டேஸ்ட் வேற லெவலுங்க. நம்ம வீட்டு மசாலாவுக்கும் இந்த மீனோட ருசிக்கும் அருமையாக இருந்தது. இந்த மாமியா பாறை மீன் கிடைச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வேற லெவலில் இருப்பான் தலைவன்.